வணக்கம் மக்களே. மூன்று வகையான வங்கி கணக்குகள் இயங்காது அப்படின்னு ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, எந்தெந்த கணக்குகள்லாம் இயங்காது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்த நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்படாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. முதலாவது, தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக எந்த வங்கி கணக்கு மூடப்படும் அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் இல்லை அதற்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத கணக்குகள் வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதற்காக இது இவ்வளோ கவனித்து மூடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சைபர் கிரைம் குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயலில் இல்லாத கணக்குகள்ல இருந்து தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரணத்துக்காக இந்த கணக்குகள் வந்து மூடப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இது தவிர பனிரெண்டு மாதங்கள் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகள் ஆகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. ஸோ இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மாதங்கள் எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாமல் இருந்ததுன்னா அந்த கணக்குகளும் மூடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த கணக்குகள் தேவைப்படும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எந்த வங்கி கிளையில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த க வங்கி கிளைக்கு நேரடியாக சென்று அந்த கணக்கை வந்து திரும்பவும் வந்து உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றாவதாக ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் எப்போவுமே ஜீரோ பேலன்ஸ்லேயே இருந்ததுன்னா அந்த கணக்குகளும் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமே வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஏதாச்சும் ஒரு பண பரிமாற்றம் வந்து செய்யுங்க. இல்லைனா அந்த கணக்குகள் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ்லேயும் மெயின்டைன் பண்ணாதீங்க. ஏன்னா மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ ஜீரோ பேலன்ஸ்லேயே இருந்ததுன்னா அந்த கணக்கும் பார்த்திங்கன்னா மூடிடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த கணக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் பண பரிமாற்றம் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.